போலீஸ் டிபார்ட்மெண்ட் மக்கள் வரி பணத்தில் வாழுது இல்லையா? அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மக்கள் வரி பணத்தில் வாழுது. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மட்டும் மக்கள் வரி பணத்தில் இல்லை. இது பரவலாக தவறான கருத்து இருக்கு. அது எந்த வரி பணத்தினா கோயில் மேலே வரி போடுறாங்க ஹெச்ஆர்என்சிக்காரங்க. கோயில் மேலே வரி போடுறாங்கன்னா எவ்வளோ வரி போடுறாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா, சென்ற அரசாங்கம் முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போட்டிருக்காங்க. சென்ற அரசாங்கம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அந்த அரசாங்கத்துக்காரங்க முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போட்டிருக்காங்க இந்து கோயில்களுக்கு மட்டும். This is on record. அப்போ உங்களுக்கு இன்ன வரைக்கும் கோயில் மேலே வரி போடுறதே பிரசுக்கே தெரியலை, மறைச்சிருக்காங்க. கோயிலில் வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு தகவல் இன்ன வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸுக்கோ போலீஸுக்கோ தெரியலை, மறைச்சிருக்காங்க. அதில் எதுவும் மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் பேசலாம். இப்போ ஆமான்னா ஆமான்னு, பேசலைன்னா ஆமான்னு ஏற்றுக்கிறேன், ரைட். அப்போ மறைச்சிருக்கிறது இப்போ வெளியே வருது, சொல்லிக்கிட்டே வெளியே வர்றேன். மொத்தத்தில் முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போடுறாங்க. எப்படி வரி போடுறாங்கன்னா, வியாபாரி மாதிரி கோயில்களை என்ன செய்கிறாங்க, பிஸ்னஸ் கார்பரேட் செக்டார் மாதிரி அவங்க பிரிச்சிடுறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஐயாயிரம் ரூபா வருமானம் வரக்கூடிய கோயில் வருஷத்துக்கு, அதுலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு நாலு பர்சன்ட் வட்டி, இருபதாயிரம் ரூபா வருமானம் அதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வர்றதுக்கு அஞ்சு பர்சன்ட் வட்டி, அறுபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வர்றதுக்கு ஆறு பர்சன்ட் வட்டி, ரெண்டு லட்சம் வருமானம் வருட வருமானத்துல அஞ்சு லட்சம் வர்றதுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. இதெல்லாம் போக அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் வரக்கூடிய கோயில்களுக்கு பன்னெண்டு விழுக்காடு வட்டி போடுறாங்க. இப்படி வட்டி கோயில்களுக்கு போடுறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இந்துக்களுக்கும் தெரியவே இல்லை, தெரியறதே கிடையாது. இந்து நிறுவனங்களுக்கு தெரியல, ஆதீனங்களுக்கு தெரியும், ஆதீனங்கள் பேச மாட்டேங்கிறாங்க. ஆதீனங்களுக்கு முது உலகம் தெரியவே இல்லை. பதினோரு ஆதீனங்களை இந்த வருஷத்துல இந்த இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலி பண்ணிடுச்சு. பதினோரு ஆதீனங்களை இப்ப இருக்கிற கவர்மெண்ட் காலி பண்ணிடுச்சு. இது போக பழைய ஆதீனங்கள் தான் இருக்காங்க, அவங்களுக்கு இது தெரியலை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பெர்சன்ட் இப்படிலாம் போட்டு மொத்த வருஷத்துக்கு வரக்கூடிய வருமானம் பழைய கவர்மெண்ட் முந்நூற்றி நாற்பது கோடி, அதே கவர்மெண்ட் அடுத்த வருஷம் முந்நூற்றி எழுபது கோடி போடுறாங்க வட்டி. அதுக்கடுத்து இந்த கவர்மெண்ட் வந்துடுது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இருபதுல நானூற்றி இருபது கோடி ரூபா போடுறாங்க. இருபத்தி ஒன்றில் இந்த கவர்மெண்ட் நானூற்றி இருபத்தி ஏழு கோடியும் இன்னொரு கொஞ்சம் லட்சத்தையும் போட்டுக்கிறாங்க. அது எண்பத்தி ஒம்பது லட்சம். நல்லா கவனிங்க, நானூற்றி இருபத்தொம்போது லட்ச கோடி கோடி கமான் கோடி எண்பத்தேழு லட்சத்தை வரி போடுறாங்க கோயில் மேலே. எந்த கோயில்னா இந்துக்கள் கோயில் மேலே. சத்தியம் சத்தியம் சத்தியம். இந்த கோயிலில் வரி வர்ற பணத்தை தான் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் நிர்வாக ஃபண்டுன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டுன்னு வச்சு அவங்களுக்கு சம்பளம், பென்ஷன், அது இதுன்னு கொடுக்குறாங்க. கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நாங்கள் பென்ஷனையும் கொடுக்க வேண்டியா இருக்கு. நம்ம ஐம்பத்தி அஞ்சு ஆறு கோடி மக்கள் இந்துக்கள் இருக்காங்க. நோ, ஏழு கோடிக்கு மேலே ஓட்டு போடாதவங்களாம் சேர்த்த எக்கச்சக்கமாக போடும். அவங்களுக்கு இந்த அறிவு போதுமான நாலேஜ் இல்லை, புரிதல் இல்லாதனால யாருக்குமே தெரியும். இந்த அறிவை கொண்டு போய் சேருங்க. இப்படிப்பட்டு இருக்க போகும்போது கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அந்த கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டு நிதின்னு ஒன்று இருக்குது. இந்த நிதியில் அவங்க துறைக்கு வேண்டிய எல்லா செலவுகளையும் அதில் எடுத்துக்கிடலாம். ஆனால் சப்போஸ் இந்த காவல் நிலையத்தில் ஒரு ஆய்வாளர் இருக்கார். அவருக்கு பசி எடுத்துருச்சு. அவருக்கு ஏற்கனவே உங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறோம், டிஏலாம் கொடுக்குறோம், வண்டி கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், காரோட ஃபியூவல் எண்பது லிட்டர் கொடுக்குறோம் மாதத்துக்கு. மேற்கொண்டு லிட்டர் வேணும்னா அவர் எழுதி டிசிட்ட வாங்கிடுவார், டிசியோ ஜேசிட்டோ வாங்கிடுவார். இதுதான். ஆனால் இதுக்கெல்லாம் தேவை. பசிக்குது, காலையில் பர்ஸே எடுத்துகிட்டு வரல, போய் உடனே ஒரு பர்டிகுலர் ஹோட்டல், பெரிய ஹோட்டலில் ஒரு நாலு இட்லி. இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னால் வருத்தப்படுவாங்க. இது கோயிலில் இது இந்த போலீஸ் ஸ்டேஷனை மறந்துருக்கேன். எக்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. போய் உடனே வாங்கிட்டு வர்றாங்க ஆறு இட்லி, ஆறு நாலு இட்லி வாங்கிட்டு வர, அது இரநூத்தம்பது ரூபா. அதை என்ன செய்யறாங்க, பெர்மனன்ட் அட்வான்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுக்க சொல்கிறாரு அவர். ஜெயிலுக்கு தான் போகணும். நீங்கள் என்னென்னா சார் இட்லி வாங்கினதுக்கு ஜெயிலா சார்னு பார்க்கறது வேற. கமான், இட்லி வாங்கலாம், நாலு இட்லி நாற்பது இட்லி கூட நீ சாப்பிடு. ஆனால் எதுலேருந்து வரணும்? உன் சொந்த பாக்கெட்லேருந்து செலவழிக்கும், சொந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கு. நிலைய சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஏற்கனவே அவங்களுக்கு பட்ஜெட் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்லேயே கவர்மெண்ட்டே கொடுத்துருது உங்களுக்கு. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சியில் தங்களுடைய சொந்த நிர்வாகத்துக்கு வேண்டிய செலவு ஹெச்ஆர்என்சி ஃபண்டுன்னு சொல்லி கோடிக்கணக்கான ரூபா வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபா சார்ஜ் பண்ணியிருக்கேன் last year. This is on record. பிரஸுக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் எந்த பிரஸுக்கும் இதை தெரியவே தெரியாது. மினிஸ்டர் சொல்றதில்ல, கமிஷனர் சொல்றதில்ல, இருட்டடைப்பு பண்ணிடுறாங்க. நீங்கள் போய் கேட்டாலும் அவங்க சொல்றதில்லை உங்களுக்கு. இப்போ நான் வெளியே கொண்டு வர்றேன், யாருக்காவது தெரியும்னா நீங்கள் தெரியும்னு சொல்லுங்க. அடுத்த கேள்வி கேட்டால் மாட்டிக்கிடுவீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட நானூற்றி இருபத்தி ஏழு கோடியே எண்பத்தொம்போது லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அங்கே ஆஃபீஸில் என்னென்ன செய்கிறாங்க, சா மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு சாப்பாடு, அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது ஸ்நாக்கு. அது என்னமோ ஸ்நாக்ஸ்ன்றாங்க, அதில் எழுதியிருக்காங்க ஸ்நாக்ஸ் தான். வாய்த்து வாய்த்துலேயும் வயிற்றுக்கும் வேண்டிய ஜாமான் இதெல்லாம். அப்படின்னா பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, மீட்டிங் இல்லைன்னாலும் சரி. அதுக்கு அடுத்தது வாட்டர் பாட்டில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலை கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வாட்டர் can, உயரதிகாரிகளுக்கு வாட்டர் பாட்டில். நல்ல வாட்டர் பாட்டில் கொடுங்க, பிஸ்லரி குடிங்க, உன் சம்பளத்தில் குடி. கோயிலேருந்து திருடாத, கோயிலேருந்து கையாடல் பண்ணாத, அநியாயம் பண்ணாத. ஏற்கனவே கோயில் சீரழியுது. பெரிய பெரிய கோயில்கள்லாம் உள்ளே போனால் கோயில் அவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, பதினெட்டு ஏக்கரா இருக்குது, எட்டு ஏக்கரா கோயில் இருக்குது. உள்ளே போனால் வஸ்திரம் கிடையாது, லிங்கத்தில் நஞ்ச வச்சரத்தை போட்டு வச்சிருக்காங்க. அர்ச்சகரை பார்த்தா அவர் கட்டியிருக்க ஆடை நஞ்சு போய் உள்ளே இருக்கிற அவர் கோமணம் தெரியுது.